அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். முன்றா முந்தா நேற்று பார்த்த மூலிகை ஆலமரத்தில் குண்டுமணி அப்படிங்கிற செடியை பார்த்தோம். இன்றைக்கி வந்து பாருங்கள், இது பனைமரம். இந்த பனைமரத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆலமரத்தோடைய விழுது மரம் வருது. இதில் வந்து நம்ம வேர் எடுத்து தாயத்தில் அடைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா வேர் மட்டும் இல்லை, இதோட சேர்த்து இன்னும் சில மூலிகைகளை நாம் கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லைகள் விலகும். வியாபாரத்தில் தொழில் நமக்கு வந்து வியாபாரம் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம செய்யும் தொழிலில் மிகப்பெரிய வெற்றியாளராக வரலாம். எதிரிகளை நம்ம முக்கால்வாசி வென்றுட்டாவே நாம் ஜெயிச்சிருவோம். அதற்கு இந்த மூலிகையை வந்து பார்த்திங்கன்னா அருவா கத்தி எதுவும் போடாமல் இதை எடுக்கணும். அப்போ இது வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு சில முறைகள்லாம் இருக்குது. காப்பு கட்டி அதுக்கான முறைகளை சொல்லி அதுக்கு வந்து உயிர்த்தன்மையை கொடுத்து அதை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த மூலிகைக்கு என்ன பவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பனைமரம் அப்படின்னா அந்த பனை மரத்தில் எத்தனையோ சக்திகள் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நொங்கு, நமக்கு பனங்கிழங்கு, பனங்கையா, அதுக்கப்புறம் பனங்கருப்பட்டி, பனங்கல்கு கல்கண்டு, அதுக்கு மேலே பனை மரத்தில் எந்த ஒரு பொருளுமே வேஸ்டேஜ் கிடையாது. அதே மாதிரி இதுக்கு நீர் தண்ணி யாருமே விட தேவையில்லை, தானாகவே ஒரு சுயம்பாக வரக்கூடிய ஒரு மரம். அதுக்குள்ளேருந்து இப்போ இந்த வேர் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், வேர்லாம் க்ளீனாக தெரியுதா? இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை அப்படி நம்ம பேத்து விட்டோம்னாவே போதும். தா பார்த்துக்குங்க, உள்ளுக்குள்ளார வரைக்கும் எப்படி தெரியுதுன்னு அந்த வேரெல்லாம் பாரு உள்ளார தெரியுது பாருங்கள். அதே மாதிரி இதையும் அப்படியே இதெல்லாம் நம்ம நைட்டாக குச்சி வச்சு பேத்தோம்னாவே க்ளீனாக வந்துடும். அதுக்கு மேலே இதில் வந்து பார்த்திங்கன்னா அரும்புல் அதுவும் நமக்கு வந்திருக்குது பாருங்க. இந்த மரத்தை சுற்றி நிறையா வேர்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மூலிகை, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மூலிகை அந்த என்னது புல்லு பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்தோடைய மூலிகை இது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நொணா மரம், நொணா மரத்தில் இருக்கக்கூடிய பழம், அந்த பழத்தோடைய அந்த வேர் இது. இது பாருங்கள், அதே மாதிரி தான் அந்த மரம். இது மாதிரி இந்த மூலிகையெல்லாம் இந்த மரத்தை சுற்றியும் அதிகமாக இருக்குது. இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகைகளை நம்ம கரெக்டான முறையில் பாதுகாப்பு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சகல அவசியங்களும் உண்டாகும்.
தெய்வமே நாம் கூப்பிட்டா அடுத்த செகண்டே வந்து நிற்கும். அந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் பவர் இருக்குது. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஒரு மூலிகையை வளர்த்துறதுக்கும் இன்னொரு மரத்துலேருந்து வர்றதுக்கு ரொம்ப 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 அதிகமான பவர் சக்தி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் மக்கள் பயன்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன இடத்துல வந்தீங்கன்னா வெள்ளி தாயத்து, சாதாரண தாயத்து, தங்க தாயத்து எதில் வேணாலும் போட்டு கொடுத்துருவோம். இதெல்லாம் மக்களுக்கான பயன்பாட்டுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தான் நூற்றி எட்டு மூலிகை காட்டுறேன்னு இருக்கிறேன். ஒவ்வொரு மரத்துலேயும் இருக்கக்கூடிய விஷயங்களை காட்டிகிட்டு இருக்கிறேன். கேட்டது பார்த்தது இதையெல்லாம் நாமளே செயல்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் அந்த வேலையை செய்யணும். அப்போ தான் அந்த வேலை உங்களுக்கு நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும். குருநாதர் வந்து உங்களுக்கு வேண்டி கொடுத்தா மட்டும்தான் அது வெற்றிகரமாக உருவாகும். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் பார்த்து எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல விஷயங்களை பகிருங்க. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். வேணும் அப்படின்னு நினைப்பவர்கள் பாருங்கள், இந்த மரத்தை சுற்றி எத்தனை மூலிகை பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. நாளைக்கான மூலிகை குழந்தை இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மூலிகை அதை காட்டுறேன். அந்த மூலிகை வேணுங்கிறவர்களும் கேட்டு வாங்கிங்க. தினமும் இனிமேல் ஒவ்வொரு மூலிகை கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இதையெல்லாம் தேடி தேடி பிடிச்சி தான் பண்ணுறேன். பாருங்க, எல்லாம் நம்மளை சுற்றியும் வனாந்திர காடு தான் இருக்கும். ஒவ்வொரு இதையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் தான் எடுத்து கொடுப்பேன். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. கொல்லிமலை, ராசிபுரம்.